முதல்ல எல்லாருக்கும் ஒரு kuladeivam இருக்கும் இல்லையா? உங்கள் பெண் வீட்டு kuladeivam, ஆண் வீட்டு kuladeivam அதெல்லாம் விடுங்க. நீங்கள் கல்யாணம் ஆகி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆண் வீட்டு kuladeivam தான் உங்களுக்கு நிறைய பேச போகுது. அதுக்காக பெண் வீட்டு குலதெய்வத்தை கும்பிடக்கூடாதுன்னா ஒன்றும் இல்லை. அவள் எப்பயுமே உங்கள் மனசுலேருந்து உங்களுக்கு வந்து அருள் பாவனை செய்து கொண்டே இருப்பாங்க. ஆண் வீட்டு குலதெய்வமாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வருடத்திற்கு ஒரு முறையேனும் போய் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். ஓகே, kuladeivam கோயிலுக்கு போயிட்டு இப்படி இப்படி பண்ணிட்டு தேங்காய் வாழைப்பழம் உடச்சிட்டு சக்கரை பொங்கல்லாம் வச்சுட்டு வந்தால் ஓகேவா? அது மட்டுமே குலதெய்வத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கொடையாக இருக்குமா? அல்லது kuladeivam உடனே உங்கள் வீட்டுக்கு வந்துருமா அப்படின்னு சொல்லி பார்த்தா என்ன கேட்டால் ம் அப்படின்னு தான் சொல்லுவேன். எப்பயுமே நான் ஒன்று சொல்லுவேன், எதை நாம் ஈர்க்கிறோமோ அது நம்மிடம் வந்து சேரும். அது செல்வமாக இருந்தாலும் சரி, அது சம்பத்துக்களாக இருந்தாலும் சரி, அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, அது தெய்வமாக இருந்தாலும் சரி. அப்போ குலதெய்வத்தை ஈர்த்து நம்ம கிட்ட கொண்டு வர்றதற்கு சில வித காரணிகள்லாம் தேவைப்படுது. கரெக்டு தானே? இப்போ நான் வந்து உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா நீங்கள் என்னை பார்க்கணும், இல்லை நான் உங்களை ஈர்க்கணும், நீங்கள் என்ன ஈர்க்கணும்னா ஒன்றா என் பேச்சு பிடிச்சிருக்கணும், இல்லை என் தொழில் பிடிச்சிருக்கணும், ஏதோ ஒன்று பிடிச்சிருக்கணும்ல. அப்போ ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது இல்லை. இப்போ உங்களுக்கும் எனக்குமான ஒரு லாங்குவேஜ் இருக்கணும்ல. அது கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் ஒரு சமிக்கைகள் கிரியேட் ஆகி ஒரு வைப்ரேஷன் வரும். அப்போ குலதெய்வத்தை எதன் மூலமாக நாம் ஈர்த்து கொண்டு வர முடியும்னா சில சில வழிபாட்டுகளின் மூலமாக தான் ஈர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா அது பெரும் தெய்வம், பெரும் ஜோதி. ஒவ்வொரு அணுவிலும் நமக்காகவே இருந்து நம்மளை காப்பதற்காகவே நம் குலத்தை காத்த, காத்து கொண்டிருக்கிற, காக்க போகிற ஒரு தெய்வம் தான் kuladeivam.